தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு வைகாசி மாத ராசி பலன்கள் பார்க்கலாம். மாத தொடக்கத்தில் உங்களோட ராசிநாதன் குரு வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. அவரோட பார்வை ரெண்டு நாலு ஆறு ஆகிய இடங்களில் பதியறதுனால குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் அகலும். தொழிலில் கூடுதல் லாபம் கிடைக்கும். இழந்த செல்வாக்கை மறுபடியும் பெறுவீங்க. ஏற்றுக்கொண்ட பணிகளை செவ்வனே முடிக்கிறதுக்கு ஆற்றல் மிக்க உங்களோட ஒத்துழைப்பு கிடைக்கும். ராசிநாதன் வக்ர இயக்கத்தில் இருந்தாலும் அதன் பார்வை ஸ்தானத்தில் பதிவ பதியறதுனால அச்சுறுத்தும் நோய்களை போக்க ஆரம்பத்திலேயே மருத்துவ ஆலோசனைகளை பெறுவது நல்லது. மாற்று மருத்துவம் உடல் நலத்தை சீராக்கும். மங்கள நிகழ்ச்சிகள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தென்படும். வீடு கட்டுவது அல்லது வாங்குவது சம்பந்தமாக முயற்சிகள் செய்திருந்தால் அதில் அனுகூலம் ஏற்படும். தாய்வழி உறவினர்களின் ஆதரவு கூடும். ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதாலும் ஆறாம் இடத்தில் செவ்வாய் சூரியன் சேர்க்கை இருப்பதாலும் அரசியல் மற்றும் பொதுநலத்தில் இருப்பவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் ஏற்பட்ட பிரச்சனை அகலும். புதிய மாற்றங்களும் அதன் மூலம் ஏற்றங்களும் வந்து சேரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்கள் குரலுக்கு செவி சாய்ப்பாங்க. பணிபுரிகிற இடத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் அகலும். ஏழரை சனியின் ஆதிக்கம் இருக்கிறதுனால இடமாற்றம் ஊர் மாற்றங்கள் எளிதில் வந்து சேரலாம். விரயச்சனி வக்ரமாக இருக்கிற இந்த நேரத்தில் சுப விரயங்களை செய்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு பெற்றோர்களோட மணி விழா, சதாபிஷேக விழா இந்த மாதிரி விழாக்களை நடத்தி பார்க்குற சூழ்நிலை உருவாகும். பெண்களோட சுப சடங்குகள் எதிர்பார்த்தபடி நடைபெறும். புதிய வாகனம் வாங்க முயற்சி செய்வீங்க. அதுக்கு எதிர்பார்த்த இடத்துல இருந்து கடனுதவி கிடைக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் விரதம் இருந்து சனி பகவானை வழிபாடு செய்யறது நல்லது. சனியோட சந்நிதியில சனி கவசம் பாடி வழிபடணும். மேலும் வைகாசி விசாக திருநாளில் கந்த பெருமான கைகூப்பி தொழுறதன் மூலமா நம்மளோட துயரங்களை கொஞ்சமாவது குறைச்சிக்க முடியும். உங்களோட ராசிக்கு அஞ்சு பன்னெண்டுக்கு அதிபதியான செவ்வாய் மே இருபத்தி ஆறாம் தேதி மிதுனத்துக்கு போறாரு. இதன் வழியா பிள்ளைகளின் எண்ணங்களை பூர்த்தி செய்யறதுக்கு வாய்ப்புகள் கைகூடி வரும். அவங்களோட மேல் படிப்பு படிக்கிறதை முன்னிட்டு அதற்குரிய படிப்புல சேர வைக்கிறதுக்கு வழிவகை செஞ்சு கொடுப்பீங்க. வெளிநாடு போய் படிக்கணும்னு ஆசைப்படுற பிள்ளைகளுக்கு அதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு கொடுக்கறதுக்கு முன் வருவீங்க. சலுகைகளும் சீக்கிரமா கிடைக்கும். மே இருபத்தி ஏழாம் தேதி ரிஷபத்திற்கு புதன் செல்றதும் ஜூன் பன்னிரெண்டாம் தேதி மிதுனத்திற்கு புதன் செல்றதுமா இருக்கிறதுனால வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கலையேன்னு கவலைப்பட்டவங்களுக்கு வேலை கிடைச்சு உதிரி வருமானம் வந்து சேரும். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். ஊக்கத்தோடும் உற்சாகத்தோடும் பணிபுரிவீங்க. மிதுனத்துல புதன் சஞ்சரிக்கும் போது கல்யாண வாய்ப்புகள் கைகூடும். உறவினர்கள் பகை அகலும். வெளிநாட்டிலிருந்து அழைப்புகள் வரலாம். மாமன் மைத்துனர் வழியில நேசமும் பாசமும் அதிகரிக்கும். மே இருபத்தி எட்டாம் தேதி மேஷ ராசிக்கு சுக்கிரன் போறாரு. ஆதுக்கு ஆறுக்கு அதிபதி சுக்கிரன் அஞ்சுல சஞ்சரிக்கும் போது வாரிசுகளோட வழியில வருமானங்கள் வந்து சேரும். குறிப்பா பிள்ளைகளுக்கு படிப்பிற்கேற்ற வேலை கிடைக்கும். அதிகாரிகளின் அனுகூலம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள்ல இதுவரைக்கும் முடிவடையாத பஞ்சாயத்துக்கள் நல்ல முடிவுக்கு வரும். வாய்ப்பு இருக்கும் போது குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்றது சிறப்பு. பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிந்திய வியர்வைக்கு சிறப்பான பலன் கிடைக்கிற மாதமா இருக்கும். ஸோ போன மாதத்தை காட்டிலும் செல்வ நிலையில ஒரு படி உயரும். தாய் வழி ஆதரவு உண்டு. சகோதர வர்க்கத்துல ஒரு சிலர் உங்களை விட்டு விலகினாலும் மாத கடைசியில மறுபடியும் வந்து சேர்ந்துக்குவாங்க. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை பலப்படும்.
பிள்ளைகளின் முன்னேற்றம் பெருமைப்படத்தக்கதாக இருக்கும். உங்கள் பெயரில் சொத்து வாங்குறதுக்கு குடும்பத்தில் பரிசீலிப்பாங்க. பக்கத்து வீட்டாரோட பகை மாறும். புதிய உத்தியோகங்கள் ஒரு சிலருக்கு அமையும். அதிகாரிகளின் அனுகூலம் கிடைக்கும். ஏழரை சனி நடக்கிறதுனால விரயங்கள்ல இருந்து விடு விடுபடுறதுக்கு விழிப்புணர்ச்சி தேவை. அனுமனை வழிபடுறது சிறப்பு. வாரந்தோறும் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியும் வழிபடலாம். நல்ல நாட்கள்னு பார்த்தீங்கன்னா மே பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, ஜூன் ஒன்று, ரெண்டு, அஞ்சு, ஆறு, அப்புறம் பதினாலு. உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா இளஞ்சிவப்பு. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.